இன்று நாம் வஞ்சனை செய்யாமை, செருக்கின்மை என்ற இரண்டு தெய்வீக குணங்கள் பற்றி காணலாம். வஞ்சனை செய்யாமை என்பது நேர்மை, உண்மை, பிறர் நலம் நினைப்பது, பிறர் மீது இரக்கம் காட்டுவது, இந்த நான்கும் சேர்ந்த பண்பு என்று சொல்லுகின்றார்கள். மிக எளிய பாடல்ல போதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்று ஆரம்பிக்கின்ற அந்த உலக நீதி பாடல்ல வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம் என்ற ஒரு பாடலடி இடம்பெற்றிருக்கின்றது. இதை ஒரு சிறிய கதை மூலம் சின்ன குழந்தைகளுக்கு புரியக்கூடிய அளவில் சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு காட்டு பகுதிக்கு வெளியே நல்ல அடர்ந்த புல்வெளி இருந்தது. அதில் ஒரு எருமை மாடு மேய்ந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அங்கே ஒரு பசு திருட்டுத்தனமாக தப்பித்து ஓடி வருவது போல அங்குமிங்கும் பார்த்து கொண்டு வந்தது. அந்த புல்வெளியை பார்த்த உடனே அதுக்கு ரொம்ப சந்தோஷம். நல்ல சாப்பிடுவதற்கு வயிறு நிறைய தீவனம் கிடைக்கும் என்று சாப்பிட ஆரம்பித்தது. அப்போ அந்த எருமை மாடு பசுமாட்டிடம் கேட்டது, யார் வீட்டிலாவது வைத்து வளர்க்கக்கூடிய பசுவா, ஏன் இப்படி ஒரு மிரட்சியோடு தப்பித்து ஓடி வந்திருக்கின்றாய் என்று கேட்க, யாருமே கவனிக்கக்கூடாது என்று என் கழுத்தில் இருந்த மணியை கூட மிக சிரமப்பட்டு தலை வழியாக கீழே கவிழ்த்து போட்டுவிட்டு தப்பித்தது தெரியாமல் வீட்டுக்காரரிடம் ஏமாற்றிவிட்டு இங்கு வந்திருக்கிறேன் என்று சொல்லுகின்றது அந்த பசு. இந்த எருமை மாட்டுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கிறது. வீட்டுக்காரர் பாவம், எத்தனை பசு வளர்க்கின்றாரோ அந்த பசுவின் பால், அந்த பால்ல இருந்து வரக்கூடிய மற்ற பொருள்கள், இவற்றை வியாபாரம் செய்து அவர் வாழ்க்கையை நடத்தி வந்திருப்பார். இது இப்படி தப்பித்து ஓடி வந்து விட்டதே என்று நினைத்து கொண்டே புல்லை மேய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் ஒரு ஆட்டுக்குட்டி பயந்து நடுங்கி ஓடி வருகின்றது.
அதுக்கும் இந்த புல்வெளியை பார்த்து சந்தோஷமா இருக்கிறது. சாப்பிட்டு 3 நாட்களுக்கு மேலே ஆகிவிட்டது. நல்ல வேளை இறைவன் எனக்கு நல்ல புல்லை காட்டி தந்திருக்கின்றார், இன்று வயிறு நிறைய சாப்பிடலாம் என்று அது சாப்பிடுகின்றது. அது சாப்பிடுவது இந்த பசுவுக்கு பொறுக்கவில்லை. அது எருமையை அழைத்து, இந்த ஆடு எதுக்கு இங்கு வருகின்றது? நாம எருமை மாடு பசு மாடு இருக்கிறோம், மூன்றாவது எதுக்கு ஆடு வருகின்றது? அதை ஏதாவது செய்து விரட்டி விட வேண்டும் என்று சொல்லுகின்றது. எருமை மாட்டுக்கு ஏற்கனவே பசு மீது ஒரு கெட்ட அபிப்பிராயம், வளர்த்து வருபவரை இப்படி ஏமாற்றி விட்டு வஞ்சனை செய்து தப்பித்து வந்திருக்கின்றது என்று நினைத்தது. இப்போ அந்த ஆட்டுக்குட்டியையும் விரட்ட வேண்டும் என்று சொன்ன உடனே ஆட்டுக்குட்டியையும் அழைத்து கொண்டு எருமை மாடு வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம், இந்த பசுவோடு நம்ம இருக்கவே வேண்டாம், இன்னும் கொஞ்ச தூரம் தள்ளி போனோம் என்றால் இதைவிட நல்ல புல்வெளி இருக்கும், நமக்கு வயிறு நிறைய சாப்பிடலாம் என்று அழைத்து கொண்டு போய்விடுகின்றது. அந்த விலங்குகளுக்குள்ளேயே அப்படி ஒவ்வொரு நல்ல குணமும் தீய குணமும் பிறவி குணமாக அமைந்திருக்கின்றது. அடுத்தவரை ஏமாற்ற வேண்டும், அவரிடமிருந்து தட்டி பறிக்க வேண்டும். அடுத்தவர் வந்து புல்லை சாப்பிடுவதனால ஆடு எவ்வளவு சாப்பிட்டு விட போகின்ற, அது சாப்பிட்டால் இது பசுவுக்கு என்ன குறைந்து போக போகின்றது, ஆனால் நான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அதற்கு இருக்கின்றது. அதனால அந்த வஞ்சனை செய்கின்ற நிலை என்பது எந்த உயிரினமாக இருந்தாலும் அதற்கு இருக்கக்கூடாது. இன்னொரு ஒரு சிறிய கதையும் சொல்லுவார்கள். ஒரு பெரிய ஆறு பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போக வேண்டும். தேள் யோசித்து பார்த்தது, நம்மால் இந்த நீர் பகுதியை தாண்டி போகவே முடியாது. ஆமை நிலத்திலேயும் இயல்பாக ஊர்ந்து மெல்ல செல்லுகின்றது. ஆமை வேகத்துல போறான் அப்படின்னு சொல்ற வழக்கம். நீர்லையும் அது தன்னுடைய கால்களை துடுப்பு போல பயன்படுத்தி நீரை தள்ளி மிதந்து செல்லுகின்றது. அப்போ இந்த தேளுக்கு ஒரு யோசனை வந்தது. ஆமை என்னை கொஞ்சம் அக்கறைக்கு கொண்டு போய் விட்டுரு, நான் ரொம்ப அவசரமாக போக வேண்டியது இருக்கு அப்படின்னு கேட்குது. இப்போ ஆமை சொல்லுச்சு, சரி என் முதுகு மேலே ஏறி உட்காந்துக்கோ, போய் சேரலாம். ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், உன்னோட புத்தியை காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. அப்படிலாம் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், எனக்கு நீ உதவி பண்ணும்போது நான் உன்னை கொட்டி ஏதாவது செய்வேன், அதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு தேளு நல்ல ஒரு சுமூகமாக பேசி அது முதுகில் ஏறி உட்காந்துருச்சு. ஆனால் அது கூடவே பிறந்த குணம் விடலை, மெதுவாக கொட்டி பார்த்துச்சு. இவன் ஓடு என்ன இவ்வளவு கடினமாக இருக்கு, என்ன கொட்டினோம்னாலும் எனக்கு தானே கொடுக்கு வலிக்குது, அவனுக்கு ஒன்றுமே பாதிக்கப்பட்ட மாதிரியே அவன் நடந்துக்கிடலையே அப்படின்னு நினைக்கிது. அடுத்த தடவை இன்னும் கொஞ்சம் நம்ம வேகமாக நல்ல பளீர்னு முதுகில் குத்துன மாதிரி கொட்டுவோம் அப்படின்னு கொட்டுது. அப்போ ஆமை சொல்லுது, பார்த்தியா நான் சொன்னேன்ல உன் பிறவி குணத்தை காட்டக்கூடாது, உதவி பண்ணுறவங்ககிட்ட இப்படி வஞ்சனையாக நடக்கக்கூடாதுன்னு. இல்லை இல்லை தெரியாமல் அப்படி நடந்துருச்சு, நான் இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னு தேள் சொல்லுது. இன்னும் கொஞ்சம் தூரம் போகுதுங்க. மறுபடியும் இந்த தேளுக்கு நம்ம இன்னொரு தடவை தான் கொட்டி பார்ப்போமே, நம்மளை பார்த்தாலே எல்லாம் பயப்படுறாங்க, இந்த ஆமை மட்டும் எதிர்த்து எதிர்த்து இப்படி பேசிக்கிட்டும் நான் ஒழுங்காக இருக்கணும்னு நான் அறிவு சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு திரும்பவும் கொட்டுது. அப்போ ஆமைக்கு கோபம் வந்துருச்சு. அது சொல்லுது, உனக்கு தான் இந்த மாதிரியெல்லாம் செய்ய தெரியும்னு நினச்சிட்டியா, எனக்கும் தெரியும் அப்படின்னு டமால்னு தண்ணிக்குள்ளே முங்கிருச்சு. அப்போது அதுக்கு பிடிமானம் இல்லாமல் தேள் தண்ணியோட போக்கில் ஆற்றுல அடிச்சிட்டு போயிருச்சு. ஆமை மறுபடியும் தண்ணி மேலே வந்து நீந்தி அக்கறைக்கு போய் சேர்ந்துருச்சு. அப்படி நம்ம ஒழுங்காக நேர்மையாக ஒருத்தருக்கு உதவி செய்கிறோம் அப்படின்னா அந்த உதவியை ஏற்றுக்கிறவங்களும் அதே நேர்மையோட உண்மையோட அவன் சொல்கிறதுல நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், அவன் என்ன எப்படியாவது என்ன கரை சேர்த்து விடுன்னு. ஆரம்பத்தில் ஆமாம் அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு கடைசியில் முதுகுலேயே குத்துச்சு, ஆமை அதுக்கு தக்க பதிலடி கொடுத்துருச்சு. அப்படி வஞ்சனை செஞ்சாங்கன்னா அதுக்குரிய தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். அதுதான் வந்து அது காட்டுது. அடுத்து செருக்கின்மைங்கிறது வள்ளுவர் சொல்லும் பொழுது பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்துன்னு சொல்கிறார். பெருமையுடைய பெருமக்கள்.